அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கும்போது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டுலேருந்து ரெக்ரூட்மெண்ட் வந்திருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா twelve thousand four hundred vacancies பற்றி சொல்லியிருந்தாங்க. இது வந்து வேரியஸ் போஸ்டிங் சொல்லியிருந்தாங்க. A S S R, assistant engineering, junior assistant அவங்களுக்குலாம் வந்து பார்த்தா ரெக்ரூட்மெண்ட் வந்துருந்துச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா க இந்த இயர் இது மார்ச் மாதமே வந்து அப்ளை பண்ணுறதுல முடிஞ்சிருச்சு. அதுக்கான எக்ஸாம் எப்போ வருதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்பதை செலக்ட் பண்ணுங்கள். அதில் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். அதில் வந்து பா வாங்க நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தா ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தா மார்ச் மாதமே அப்ளை பண்ணுறதுல வந்து, அதாவது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பார்த்தா இந்த இயர் வந்து பார்த்தா மூணா மார்ச் மாதமே முடிஞ்சிருச்சு அப்ளை பண்ணுறது. இது வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் அவங்களாம் வந்து பார்த்தா எப்போ எக்ஸாம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆசஸ்ஆர் அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கெலாம் ரெக்கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தா மூணு நோட்டிஃபிகேஷன் இது செப்பரேட்டாக தான் விட்டுருப்பாங்க. அதுக்கு வந்து எக்ஸாம் எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது கண்டிப்பாக வந்து பார்த்தா ஜனவரி மாதம் கண்டக்ட் பண்ணுவான்ட்டு அமைச்சர் தங்கமணி வந்து மின்சாரத்துறை த அமைச்சர் வந்து தங்கமணி வந்து பார்த்தா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதுக்கான நியூஸ் வந்து பார்த்தா நம்மளால் காமிக்க முடியல. ஆனால் வந்து பார்த்தா நியூஸ் இந்த வந்தது. யார் வேணாலும் படிக்காமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக படிச்சிடுங்க. ஜனவரி மாதம் கண்டிப்பாக அந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அது இல்லாத ஏப்ரல் மாதம்லாம் எலெக்ஷன் வரதுனால இப்போயே இந்த ஜனவரி மாதத்துலேயே அதை வந்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து கேங்மேன் ட்ரைனிங் வந்து பார்த்தா எப்போ எக்ஸாம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தா ஒரு கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அது சீக்கிரமாக அதை வந்து ட்ரைனிங் முடிச்சுட்டு அதுக்கான ரிசல்ட்டும் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.